வணக்கம் மக்களே, நாம் இன்றைக்கி பேச போகிறது என்னென்னா, ஏற்கனவே 2 நாளாக யூடியூப்பில் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுமதியோட இரண்டாவது திருமணம் தான். ஏற்கனவே சுமதியும் அவங்க அத்தையும் இதற்கான விளக்கத்தை வந்து அவங்களோட சேனலில் தெரிவிச்சிருக்காங்க. முதல்ல நான் சுமதிக்கு ஒரு வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் அவங்க அம்மா சொன்ன மாதிரி உதயா வந்து அப்பா இல்லாமல் வளர்ந்துருக்காங்க. ஸோ அவங்க அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்றது விலாவரியாக எல்லாத்துக்கும் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. அது என்னன்னு நம்மளே புரிஞ்சுக்கலாம். அதே போல் சுமதியோட கதை அதை விட சோகங்க. அம்மா அப்பாவோட ஆதரவு கிடையாது. எதிர்த்து திருமணம் முடித்தவங்க நல்லா வாழ்வாங்கன்னு பார்த்தா பாவம் உதயாவுக்கு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. அன்ஃபார்ச்சுனேட்லி அவரும் இறந்து போயிட்டாருங்க. இந்த நேரத்தில் நம்ம நினைக்க வேண்டியது சாம் குட்டியோட நிலைமை தாங்க. சாம் குட்டி வந்து ஒரு வயசு கூட முழுசாக ஆகாமலே உதயா வந்து இறந்து போயிட்டார். அது வந்து பெரிய கஷ்டமாக இருக்குதுங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சுமதி வந்து சுமதியாக இருக்கட்டும், அவங்க அத்தையாக இருக்கட்டும், சாமாக இருக்கட்டும், ஆதரவு இல்லாமல் தெரிஞ்சிருக்காங்க. வீட்டில் என்ன தான் ஆளுங்க வந்து இருந்தாலுங்க ஒரு ஆண் துணை இல்லாமல் வந்து இந்த உலகத்தில் வந்து இருக்கவே முடியாது. என்னை கேட்டால் ஏன்னா இது வந்து ஒரு கலியுகமாக இருக்குதுங்க. சும்மா இருக்கிற ஒரு மனநல பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கு கூட இந்த உலகத்தில் வந்து பாதுகாப்பே கிடையாது. இப்படிப்பட்ட உலகத்தில் வாழ்கிறதுக்காக இந்த சுமதி வந்து இந்த முடிவு எடுத்தது வந்து பெரிய பாராட்டத்தக்க விஷயமா இருக்குதுங்க. அதை விட அதுவும் அந்த முடிவை வந்து அவங்க மாமியாரே எடுத்திருக்காங்க பார்த்தீங்களா. இந்த இடத்துல தான் அவங்க மாமியாருக்கு பெரிய கைத்தட்டல் வந்து நான் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா அவங்க வந்து சுமதியை வந்து பெத்தெடுத்த தாய் மாதிரி ஒரு முடிவை வந்து எடுத்திருக்காங்க. எதற்காக இந்த முடிவு எடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சுமதிக்கு வந்து ஆல்ரெடி ஏற்கனவே டிக்டாக்ல வந்து ரொம்ப ஃபேமஸாக இருந்திருக்காங்க. இதோடவே அவங்களுக்கு வந்து உதயா இறந்த உடனே ராங் கால்ஸ், அது ராங் அப்ரோச்சஸ் வந்து நிறையா வந்திருக்குதுங்க. இதெல்லாம் ஃபேஸ் பண்ணுறதுக்கு கூட யாரும் இல்லைன்னா எப்படிங்க ஃபேஸ் பண்ண முடியும்? நீங்களே யோசனை பண்ணி பாருங்கள். கட்டாயமாக முடியாது. ஸோ சுமதி வந்து ஏதாவது அந்நியத்தில் கல்யாணம் முடித்தாதான் நம்ம ஏதாவது தப்பாக பேசணும் அப்படின்ட்டு இருக்குது. இதில் என்னங்க, அவங்க எடுத்த முடிவு கரெக்டு தாங்க. அவங்களோட அத்தையோட அக்கா பையனை தான் கல்யாணம் முடிச்சிருக்காங்க. அதுவும் அவருக்கு ஃபர்ஸ்ட் மேரேஜ், சுமதிக்கு தான் செகண்ட் மேரேஜ். ஸோ அவர் வாலண்டியராக கட்டியிருக்காரு. இதில் சுமதியை கட்டினார் இல்லையா, அவருக்கும் பெரிய பாராட்டை கொடுக்கணுங்க. ஏன்னா ரெண்டாவது கல்யாணம் முடிக்கிறதுக்கு பெரிய மனசு வேணும். அதுலேயும் சொந்தக்காரங்களாக இருந்துக்கிட்டு நிறைய பேர் சம்மதிக்கவே மாட்டாங்க. பரவாயில்ல, அவரோட மனசு பிரகாரம் அவர் சம்மதித்து இவங்க கல்யாணம் முடிச்சிருக்காங்க. நான் இப்போ சொல்ல வர்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் சாகிற நேரத்தில் உதயா வந்து பேசியிருந்தாருன்னா, சுமதி கட்டாயமாக நீ இரண்டாவது திருமணம் ஒன்று பண்ணிக்கோ, நம்ம சாம்குட்டியை வளர்க்கணும்னு கட்டாயமாக சுமதி கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாருங்க. அந்த இடத்துல அவங்களோட அம்மா இருந்து இந்த திருமணத்தை பண்ணி வச்சுருக்காங்க.
இதில் என்னென்னா சமூகத்தோட வரவேற்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. சமூகம் என்னங்க சமூகம்? சமூகத்தில் வந்து இவங்களை பற்றி எதிராக பேசுகிறவங்க வந்து கண்டிப்பாக இவங்களை பற்றி பொறாமப்படுறவங்களா தான் இருக்க முடியும். இவங்களை வாழ்த்துறவங்க கோடிக்கணக்கில் இருக்காங்கங்க. அப்படி வாழ்த்துறவங்களா இருந்தால் அவங்களுக்கு ஒரு வாழ்த்தை நீங்கள் போஸ்ட் பண்ணி விடலாம்ங்க. அதுக்கப்புறமா ஏற்கனவே உதயா இறந்ததுக்குமே நான் ஒரு ரீசன் என்னன்னு சொல்லுவேன்னா,
ஏற்கனவே உதயா இறந்ததுக்கு என்ன ரீசன் நான் சொல்லுவேன்னா, அவங்களுக்கு வந்து கண்ணு பட்டுருச்சுன்னு தான் நான் சொல்லுவேன். இப்போ வந்து நடந்திருக்க கல்யாணத்தில் சில பேருக்கு வந்து விருப்பமாக இருக்கலாம், சில பேருக்கு வந்து விருப்பம் இல்லாமல் இருக்கலாம். பார்க்குறதுக்கு வந்து ஐயோ உதயா இல்லையேன்னு ஃபீல் பண்ணலாம். எல்லாருக்குமே சொல்லிக்கிறேன், யாராக இருந்தாலும் அவங்கவுங்க அவங்கவுங்க வாழ்க்கையில் முன்னேறி அடுத்த படிக்கு போகட்டும், நல்லா இருக்கட்டும்னு நினைங்க. நம்ம குடும்பம் வந்து நல்லா இருக்கும்.
சுமதி ரொம்ப ஆசைப்பட்டெல்லாம் கல்யாணம் பண்ணியிருக்க மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா அவங்களோட ஃபேஸாக இருக்கட்டும், அவங்களோட உடல் எடையாக இருக்கட்டும், எல்லாமே குறைஞ்சிருச்சு. உதயா இருக்கும்போது இருந்த முகலட்சணமாக இருக்கட்டும், சந்தோஷமாகட்டும், அவங்க மூஞ்சில் கிடையவே கிடையாதுங்க. சப்போஸ் அப்படி அவங்க அதிலேருந்து மீண்டு வந்து சந்தோஷமாக இருந்தால் எல்லாருக்கும் சந்தோஷம்தான்.
ஆனால் பாருங்களேன், நம்ம மக்களில் ரொம்ப அதாவது டார்ச்சர் கொடுக்குறவங்களும் கொஞ்சம் பேர் இருக்காங்க. அப்படி ஒவ்வொருத்தவங்க தான் அவங்களுக்கு அப்ரோச் பண்ணி ஃபோன் ராங் கால் பண்ணி எல்லாமே டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. அந்த டயத்தில் சுமதி வந்து மனசில் உள்ள தைரியத்தை இழந்து தான் சூசைட் பண்ணிக்கிறேன், நான் தூக்கு போட்டுக்கிறேன் அந்த மாதிரியெல்லாம் வந்து பேசியிருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது அவங்க அத்தைக்கு என்ன தோணும்? அவங்க சாம்குட்டி நல்லா இருக்கணும், சுமதி நல்லா இருக்கணும், ஸோ அவங்களுக்கு ஒரு துணை வேணும்னு. இது சூப்பரான முடிவு இல்லைங்களாங்க.
அவங்கள நீங்கள் வாழ்த்த முடியலனாலும் பேட் கமெண்ட்ஸ் தயவு செய்து கொடுக்காதீங்க. பாய்.